மலேசியாவில் வந்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட இன்பாக்ஸில் கேட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து மலேசியாவில் வந்து ஏற்கனவே வந்து இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள சில பேரை வந்து உங்களுக்கு ஊரில் காண்டாக்ட் பண்ண முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அப்படி யாருக்காவது இங்கே வந்து அவங்களுடைய தொடர்பு எதுவுமே கிடைக்கல, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஊரில் இருந்து தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் அதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய NGO மூலியமாக அதுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு ஏதாவது செலவாச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தான் பே பண்ணணும். ஸோ மேபி அவங்க வந்து ஓவர் ஸ்டேயாக இருந்து இமிக்ரேஷன் எதுவும் அரெஸ்ட் ஆகியிருந்தாங்கன்னா அது சார்ந்த ஃபைன் எல்லாம் பே பண்ணி அவங்கள ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊருக்கு அனுப்புகிற வேலையெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்க காத்திருக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வேலைக்கு வரணும். இப்போ எனக்கு இந்த மாதிரி வேலைக்கு ஒரு இடத்துல கூப்பிட்றாங்க மலேசியாவில், ஆனால் அங்கே போகலாமா வேணாமான்னு எனக்கு குழப்பமாக இருக்குது. அந்த அந்த கம்பெனி உண்மையான கம்பெனி தானா, அவங்க கொடுத்துருக்குற பெர்மிட்லாம் உண்மை தானா, அவங்க என்ன எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுனாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து என்னோடய இன்பாக்ஸுக்கு வந்துட்டு கேளுங்க. என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நான் செய்வேன். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால், மலேசியாவில் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால், Malaysia சார்ந்து ஏதாவது தேவைப்பட்டால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த வகையில் நான் உதவி பண்ண முடியுமோ உதவி பண்ண காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.